ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பழமொழி என்ன தெரியுமா? 1000 பேரை கொண்டவன் அரை வைத்தியன் ஆவான். வைத்தியர் அதாவது டாக்டர்னா யாரு? நம்மளெல்லாம் காப்பாத்துறவங்க தானே. அப்புறம் எப்படி 1000 பேரை கொண்டவங்கள அரை வைத்தியன்னு சொல்லுவாங்க? அப்போ 2000 பேரை கொண்டவங்க தான் முழு வைத்தியரா? அப்படி இல்லைல்ல. அப்போ இதோட உண்மையான பழமொழி தான் என்னது? 1000 வேரை கண்டவன் அரை வைத்தியன் ஆவான். அதாவது சோற்றுக்கத்தாழை, கரிசலாங்கண்ணி, பொன்னாங்கண்ணி, கீழாநெல்லி அந்த மாதிரி நிறைய தாவரத்தோட வேர்களில் நோய் தீர்க்கிற பயன் இருக்கும். அதை யார் கண்டுபிடிச்சி தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்களோ அவங்க முழு மருத்துவரோட அறிவில் பாதி அடைஞ்சிட்டாங்கங்கிறதுக்காக சொல்லப்பட்ட பழமொழி தான் இது. 1000 வேரை கண்டவன் அரை வைத்தியன் ஆவான்னு சொல்லியிருக்காங்க. அது நாளடைவில் வேருங்கிறது பேருன்னு ஆயிடுச்சு. ஓகேயா? இப்போ புரிஞ்சிச்சா குட்டீஸ் அதோட உண்மையான அர்த்தம்? ஓகே, பாய். அடுத்த பழமொழியில் பார்க்கலாமா?